நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பொள்ளாச்சியில வந்து ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கோம். ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் நிறைய செல்ல பிராணிகள், அதாவது ஆடுதான் வச்சிருக்காரு. அதாவது செம்மறி ஆடு வச்சிருக்காரு. செம்மறி ஆடு அப்படின்னா 1 2 இல்ல, நிறைய வச்சிருக்காரு. இந்த ஆட்டை வந்து இவர் வந்து செல்லமா வச்சிருக்காரு. சாதாரணமா எல்லாருமே வந்து ஒரு வருமானத்துக்காக தான் வந்து வச்சிருப்பாங்க. நம்ம இந்த ஃபார்ம்ல வந்து பார்த்தா இவர் வருமானத்துக்கு இல்ல, எல்லாமே செல்லமா வச்சிருக்காரு. நிறைய ஆடு வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த ஆட்டுகளை எல்லாம் பார்க்கலாம். அவர் இந்த ஆட்டுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் வச்சு அந்த ஆட்டை வந்து வளர்த்திட்டு இருக்காரு. அந்த ஆட்டினுடைய தீவன முறைகளும் அந்த ஆடுகளுக்கு உண்டான வயசு, அப்புறம் எப்படி பராமரிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் பாத்துடலாம். என்னென்ன கலர்ல எல்லாம் இருக்கு அப்படிங்கறது பாத்துடலாம். பெட்டு ஆடுகள் வச்சிருக்காரு இவர். வந்து பாத்தீங்கன்னா பெட்டு ஆடுகள் வந்து ரொம்பவுமே வச்சிருக்காரு. அவர் தான் இன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கோம். வணக்கம்ங்க.
வணக்கம்ங்க.
நம்ம பேர் இன்னொரு தடவை சொல்லிருங்க.
என் பேர் வந்து விஷாக் பண்ணவன்.
ஃபார்ம் பேர் வந்து விபி ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, விபி ஃபார்ம்ஸ்.
இந்த ஆடு வளர்க்குறீங்க, செம்மறி ஆடு, உங்களுக்கு எப்படி இந்த ஒரு ஆர்வம் வந்துச்சு?
ஆமாங்க ஆமாங்க.
இவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க, இது எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
நான் இது வந்து ஒரு சின்ன பேசிக்காக ஒரு குட்டி வாங்கி, பால் குட்டி வாங்கி வளர்த்துற ஆர்வத்தில் அதை ஆரம்பிச்சது. அப்புறம் அப்படியே பார்த்து ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கிடாயாக நல்ல செம்பிளி கிடாயாக வாங்கணும், நல்லா நல்ல கிடா நம்ம வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் எல்லாமே நம்ம ஒன்று சேர்த்து இத்தனை கிடா உருவாக்கி வச்சிருக்கேன் இன்னைக்கு. ஆமாங்க,
சாதாரணமா எல்லாரும் வந்து ஆடு வளர்த்துங்கிறது வருமானத்துக்கு தான் வளர்த்துவாங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. சந்தோஷம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வளர்த்துறது தான் அந்த செம்பிளி கிடாய் வளர்த்து வளர்ப்புல ஒரு ஆர்வம் ஜாஸ்திங்க. நம்மகிட்ட நல்ல கிடாய்கள் இருக்கணும், செம்பிளி கிடாய்கள் இருக்கணும் அப்படிங்கிறக்காக இது வந்து அழிஞ்சிட்டே இருக்கு. நம்ம ஏரியால பொள்ளாச்சி ஏரியால பெரும்பாலும் வந்து இந்த அதிகமாக கிடையாது. நீங்க மதுரை சைடு, திண்டுக்கல் சைடு பார்த்தா அதிகமான ஆர்வங்கள் இருக்கு. ஆனா நம்ம ஏரியால இல்லை. இன்னைக்கு நான் நம்ம ஏரியால நம்மளும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம ஃபார்ம்ல வந்து நீங்க எத்தனை கடாய் வளர்த்து?
நம்ம ஃபார்ம்ல மொத்தம் 22 கிடா இருக்குண்ணா.
சரி,
22 கிடா வளர்த்திக்கிட்டு இருக்கோம். குட்டியிலிருந்து கிடா வரைக்கும் எல்லாமே வளர்த்திக்கிட்டு இருக்கோம் பால்.
இத வந்து ஒரு மைண்டன் பண்றது தனியாள் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பா. இது வந்து நம்ம தனியாள்னால 22 கிடா பண்ண முடியாது. நம்ம பசங்க, நம்ம தம்பிகளோட ஆர்வத்தினால மட்டுமே தான் இத்தனை நாள் இது வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா தம்பிகளோட சப்போர்ட்டும் அவங்களோட ஆர்வத்தினாலையுமே. நான் இதை பாத்துக்கிறேன், ஆனா நான் அந்த கடாவை பாத்துக்கிறேன், இந்த கடா நான் பாத்துக்கிறேன், நான் என்னோட கடா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அவங்களோட ஆர்வத்தினால மட்டுமே நான் வந்து இவ்வளவு நாள் இந்த ஸ்பீட்ல கிடாயினால ஸ்டாண்ட் பை இருக்கு. ஒரு நாள் ஒரு ஆள்னால கண்டிப்பா எப்பவுமே இதெல்லாம் பண்ண முடியாது. தம்பிகளோட சப்போர்ட்னால மட்டுமே எத்தனை கடா வச்சு நம்ம பராமரிக்க முடியுதுங்க.
எதனால இவ்வளவு ஆர்வம் வந்துச்சு?
ஆனா நமக்கு ஆர்வம்ங்கிற எதனால வந்ததுன்னு என்னன்னா, இந்த கெடாய் இனங்கள் அழிஞ்சிட்டு இருந்த ஸ்டேஜ், இந்த ஜல்லிக்கட்டு பிஃபோர் ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா இந்த கெடாய் இனங்கள் வந்து அப்படியே வெளியே தெரியாமலோ நம்ம ஏரியா பொள்ளாச்சி ஏரியால யாருக்கிட்டையுமே இருந்தது. அவங்க குறிப்பிட்ட ஆளுகளுக்கு மட்டும் இருந்தது, குறிப்பிட்ட நபர்கள்ட்ட இருந்தது. அடுத்த ஜென்ரேஷன் யாருக்கிட்டையுமே இல்லை. நாங்க எல்லாமே அவங்கள பார்த்து வந்தது தான், அவங்க கிட்ட இருந்த கிடாய்களை பார்த்து வந்தது தான். ஆனா வந்து அவங்களுக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷன் இந்த கிடாய்களை கொண்டு போகணும், அழியாம பாத்துக்கணும். நாங்க இவ்வளவு தூரம் இத்தனை கிடாய்களை வச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கணும். கோயம்புத்தூர் சக்தி காலேஜ்ல வந்து வேளாண் திருவிழா நடக்கும்னா அவங்க வந்து இதெல்லாம் ஊக்குவிக்கிற மாதிரி, இது அழியாம இருக்கிறதுக்காகவும் பாதுகாக்கிறதுக்காகவும் அவங்க ஊக்குவிக்கிறாங்க. வளர்த்துறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊக்குவிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதுல வந்து நம்ம கிடாய்கள் கொண்டு போய் பங்களிச்சு முதல் பரிசு நம்ம தொடர்ந்து ஒரு 3 வருஷமா முதல் பரிசு நம்ம கிடாய்கள் கொண்டு வந்துட்டு இருக்கு. நம்ம வெளியே தெரிவிக்க தெரிவிக்க தான் இந்த மாதிரி கிடாய்கள் இருக்கு, நம்ம நாட்டின கிடாய்கள் இருக்கு, இது அடுத்த அழியாம இருக்கும், இந்த ஜென்ரேஷன் பார்த்தாங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு இப்பதான் மக்கள் அதிகமாக தெரிய வர ஆரம்பிக்குதுங்கண்ணா. நம்ம பொள்ளாச்சி பகுதிகளில் கிடாக்கள் பொறுத்த அளவுக்கு இப்பதான் மக்களுக்கு அதிகமாக தெரிய வர ஆரம்பிக்குதுங்க.
நம்ம இந்த கெடாய்க்கெல்லாம் என்ன தீவனம் கொடுக்கணும்?
நம்ம கிடாயில பொறுத்த அளவுக்கு காலையில வந்து ஒரு 11 தானியங்கள் கலந்து மிக்சியில் கொடுத்து அரைச்சிங்கன்னா நைட்டு ஊற வச்சு காலையில் எல்லா கடாய்களுக்குமே கோதுமை தவிடில் கலந்து வச்சுட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்க.
அதே மாதிரி மத்தியான நேரம் வந்து கடல புண்ணாக்கு ஊற வச்சு தண்ணியாக கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
அது வந்து கால்சியம் சத்துக்குமே உடம்புல வலு பெறக்கா கடல புண்ணாக்கு, அந்த கடல புண்ணாக்கு குடிக்க குடிக்க உடம்புல வந்து அந்த வலு கால்சியம் சத்து இந்த உடம்பு வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்குங்க.
சரி.
அதே மாதிரி நைட்டு வந்து துவரம் பொட்டு இல்லாமல் இப்போ வந்து மிக்சடு தீவனம் ஒன்று பண்ணிட்டு, மிக்சடு தீவனம்னா துவரம் பொட்டு மாதிரியே கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, கொள்ளு எல்லாத்தோட பொட்டும் அதில் மேல ஒரு தோள்கள் வந்து நம்ம இப்போ புதுசாக ஒரு தீவனம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கிடாயில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ரிசல்ட் இருக்குண்ணா, கிடாயில வந்து நல்ல ரிசல்ட் இருக்கு. ரேட் வைஸும் பார்த்தா நம்மளுக்கு ஒரு காம்ப்ரமைஸான ரேட் தான். நம்ம அடுத்த தீவனம் வாங்குறதுக்கு இது காம்ப்ரமைஸான ரேட் தான். அது கூட வந்து நம்ம உளுந்து குரணைன்னு சொல்லி சொல்றாங்கன்னா, இது என்னன்னா உளுந்து உடைக்கும் போது நடுவில் ஒரு பட்டு வருங்க. அந்த பட்டை வந்து நம்ம கிடாயிலுக்கு டேரக்டா மில்லில் டேரக்டா அரைக்கிற மில்லுலேயே வாங்கி நான் ஊற வச்சு கடாயில கொடுத்துட்டு இருக்கோம். மத்தியானம் தண்ணி வச்சுட்டாங்கன்னா நம்ம வைக்கோல் கட்டிடுவாங்க, ட்ரை ஃபீட்ரு. அதே நைட்டு நம்ம தீவனம் வச்சு முடிஞ்சு செட்டு சாத்தும் போது அகத்திக்கீரையோ இல்லை தட்டோ கட்டிடுவாங்க. சோள தட்டோ மக்காச்சோள தட்டோ கட்டிடுவாங்க, கடைகளை கடாயில் கட்டிடுவாங்க.
நீங்க சொல்ற கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 டைம் வைக்கணும் போல் இருக்கு.
ஆனால் நம்ம கணக்கு பார்த்தா காலையில் ஒரு தீவனம், மத்தியானம் ஒரு தீவனம், அது இல்லாமல் ட்ரை ஃபீடர் ஒன்று, க்ரீன் ஃபீடர் ஒன்று, கடலப்புண்ணாக்கு 5 நேரமாக பிரிஞ்சு 5 இதாக பிரிஞ்சு வரும். ஆமாங்க, 5 தடவை கொடுக்கணும்னா அது அதிகமாக கொடுத்துடக்கூடாது.
5 தடவை கொடுக்கணும் இல்லைங்களா?
அது வயிற்றுல கேப்பை நம்ம வேணும் வேணுங்கிற அந்த இதுலேயே இருந்தே கொடுக்கணும். அப்பதான் வந்து அது எடுக்கிற ஃபுட் எடுக்கிற கன்செப்ஷன் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும்.
ஆமாங்கண்ணா. அதே மாதிரி நல்லா ஃபுட் எடுக்கணும் அப்படின்னா கரெக்டாக 3 மாசம்னா 3 மாசத்துக்கு ஒருக்கா டிவார்மிங் பண்ணிடணும். ரெகுலராக வந்து நீச்சல் போடணும் கிடா. அப்பதான் அந்த ஃபுட் எடுக்கிற ஃபுட் கன்சம்ஷன் வந்து கிடாக்கு நல்லா இருக்கும். வயிறு ஃப்ரீயாக மோஷன் போறதுக்கு, குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் புழக்க போடுறது எல்லாமே ஃப்ரீயாக போடணும்.
ஏன்னா நம்ம கட்டியே வச்சிருக்கிறதுனால.
ஆமாங்க, ஏன்னா வந்து கட்டியே வச்சிருக்கு, சுத்திக்கிட்டு தான் இருக்கும், படுத்துக்கும், சாப்பிடும், தூங்கும். இது நீச்சல் போடும்போது வயிற்றுல இருக்கிற உடம்பு எக்ஸசைஸ் ஆக ஆக அந்த வயிற்றுல இருக்கிற எல்லா கழிவுகள் எல்லாமே நீட்டாக வெளியே போகும். அப்பதான் வந்து கிடாய்கள் வந்து ஒரு புத்துணர்ச்சியாகவே இருந்துகிட்டு இருக்கும். சில நேரங்கள் வெளியே நம்ம சுத்தி நீளமா விட்டு கட்டிட்டோம்னா அப்படியே விளையாண்டு இருந்தோம்னா அப்படியே இறங்கும் எக்ஸசைஸ். இந்த கிடா வந்து இருசல், சோட்டு இருசலும்பாங்கண்ணா.
சரி சரிங்க.
இது வந்து ஒரு செம்பிளி கிடாயிலேயே வந்து ஒரு வெரைட்டி. நம்ம கிட்ட ஒரு 3 மாசம் தாய் பால் நின்ன ஸ்டேஜ்ல, குடிக்கிற நின்ன ஸ்டேஜ்ல வந்து நம்மகிட்ட வர அப்படிங்க வந்து அப்புறம் ரொம்ப வருஷமா நம்ம கிட்டே இருந்து இன்னைக்கு ஒரு இவ்வளவு பெரிய கிடாயா. இவருக்கு வந்து இப்போ 6 பல்லு ஆச்சுங்க.
6 பல்லு.
6 பல்லு. இவரு சும்மா பால் குடியிலேருந்தே நம்ம கிட்ட ஒரு கிடாயை உருவாயிருக்காரு. இன்னைக்கு நம்ம ஃபார்ம்லேயே உருவான கிடாங்க. இது வந்து ஃபியூச்சர் ஜென்ரேஷன் தான்.
சரி சரி.
இவங்களுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ், அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்கணுங்கிறதுக்காக இவங்களை எல்லாம் உருவாக்கிட்டு இருக்குங்கண்ணா. இவரு வந்து நாட்டுக்குட்டி.
சரி நாட்டுக்கடை.
செம்பிளியில வந்து நாட்டுக்குட்டிம்பாங்க.
ஓ, சரி சரி.
செம்பிளியில 4 வெரைட்டி இருக்கு. மயிலம்பாடி, வெளிச்சி, நாட்டு செம்பிளி, அது இல்லாம எட்டயாபுரம் அப்படிங்கிற 4 வெரைட்டி இருக்கு.
ஆ, சரி
இவர் வந்து நாட்டுக்குட்டியில சேர்ந்தவர்.
சரி
அவர் வந்து எட்டயாபுரத்துல சேர்ந்தவர். இவர் வந்து எட்டயபுரம் செவலமர கலர்.
சரிங்க.
இவர் நாட்டுக்குட்டி தான்.
ஆ,
இந்த நாட்டுக்குட்டியில இந்த மாதிரி எட்டயபுரம் செவலமை கலர்ல வந்து நமக்கு நம்மகிட்ட இருக்கு அப்படின்னு. இவர் பேர் சேனா.
சேனை.
சேனா சேனா.
ஓகே.
இவருக்கு கடப்பல் 8 பல் சேர்ந்துருச்சு. ஒரு வருஷம் ஆக போகுதுண்ணா அவருக்கு 8 பல் சேர்ந்து.
ஒரு வருஷம்.
ஆமாங்கண்ணா.
இந்த ஆட்டுகளுக்கெல்லாம் பொங்கல் அந்த மாதிரி எல்லாம்.
ஆட்டுகளுக்கு நம்ம மாட்டு பொங்கல் வைக்கிற மாதிரி இங்கே நாங்களும் கிடாய்களுக்கு எல்லாமே குளிக்க வச்சு என்னென்ன இருக்கோ நம்ம எல்லாம் பண்ணி நம்ம பொங்கல் வச்சு கிடாய்களுக்கு எல்லாம் ஊட்டி நம்ம பக்க பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சரி சரி.
பேர் அக்னிங்க. இவரும் நம்ம செல்லப்பிள்ளை, செட்டோட செல்லப்பிள்ளை.
ம் ம் ம்.
இவரும் நம்ம தாய்கிட்ட இருந்து 3 மாசம் ஸ்டேஜ்ல கூட்டிட்டு எடுத்துட்டு வந்து இப்போ ஒரு 4 பல் ஸ்டேஜ்ல இருக்கா அப்படிங்க.
சரி சரி சரி.
அக்னின்னு இவருக்கு பேரு.
ம்.
ஆமாங்க. இவர் இந்த கலர் ரேருங்க. நம்ம ஏரியாலேயே இந்த கலர் வந்து ரொம்ப ரேர்.
இது எட்டயபுரம் தானே?
இது வந்து நாட்டுக்கடாண்ணா.
நாட்டுக்கடை.
ஆமாங்க, நாட்டுக்கடா ப்ரீடுக்காக வச்சிருக்கோம்.
சரி சரிங்க.
இது வந்து பெல்ஜியம் மென்லைஸும்பாங்க.
சரி சரிங்க.
இது வந்து நம்ம ஆர்மியில யூஸ் பண்ற ப்ரீடுங்கண்ணா.
இது இந்த.
இந்த பிளாக்
சரி சரிங்க.
இது வந்து பேர் பைரவி.
ஆஹா
இவர் பெல்ஜியம் மென்லைஸ் நம்ம ஆர்மியில யூஸ் பண்ணிட்டு இருக்க ப்ரீடு, ஒர்க்கிங் ப்ரீடுங்கண்ணா.
ஆஹா.
நம்ம என்ன எப்படி நம்ம மோப்பா சக்தி உள்ள நாய் என்ன நம்ம பாம் ஸ்குவாட்லயோ எல்லாத்துலயுமே அதிகமாக யூஸ் பண்ற ப்ரீடு வந்து பெல்ஜியம் மென்லைஸ்.
ம் ம்.
இந்த நாய் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து டோபுங்க.
சரிங்க.
இது ஒரு ஹாபியா எனக்கு வந்து டோப்ல லைன் இருக்கணும், என்கிட்ட டோப் இருக்கணுங்கிறதுக்காக அவரை வச்சிருக்கேன்.
சரி சரி.
இப்போ ஒரு நல்ல லைனேஜில் எடுத்து போட்டிருக்கேன்.
ம்.
நான் முன்னாடி என்கிட்ட டோப் இருந்தது, அதையும் வந்து நான் ப்ரீடிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
சரி சரி.
இப்போ வந்து இவரை நான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, இதுவுமே வந்து ப்ரீடிங்காக தான்.
நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். ப்ரீடிங் பண்ணலாம், ஃபியூச்சரில் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதனால ப்ரீடிங் பர்பஸ்க்காக எடுத்திருக்கேன். அவர் பேர் ரங்கா.
சரிங்க.
நம்ம ஷெட்லேயே வந்து ஒரு பெரிய கடா, உருவத்திலையும் சரி ஒரு அனுபவத்திலையும் சரி ஒரு பெரிய கடா.
சரி சரி சரி.
அழகுக்காக நம்ம கட்டுத்தர ஒரு உருவம், பெரிய உருவமான ஒரு கடா கட்டி வைக்கணும், ஒரு தோரணைக்காக வச்சிருக்கணும், அழியக்கூடாது இந்த பிரீடு. இது வந்து பழைய லைனேஜுங்கண்ணா.
இது எத்தனை பழைய லைன் இது?
நம்ம இப்ப இருக்கிற செம்பிளி கடாக்கள்லயே பழைய லைனேஜ்.
ம்.
இது பார்த்தா நிறைய பேர் என்ன கோங்கும்பாங்க, குரம்பிப்பாங்க, அது கிடையாது. இது வந்து பழைய லைனேஜ், செம்பிளிலேயே வந்து பழைய லைனேஜுங்கண்ணா.
சரி சரி.
இது வந்து அழியாம காப்பாற்றணும், இது வந்து இந்த பிரீடை நம்ம தொலைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோங்க.
இது எத்தனை வருஷமா நீங்க?
நான் இவர் நம்ம கிட்ட வந்து ஒரு 2.5 வருஷம் ஆச்சுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. 4 பல் குட்டியாக நம்ம கிட்ட வந்தாரு. இன்னைக்கு ஒரு பெரிய கடாய் நம்ம கிட்டே தான் இருக்காருண்ணா வெளியே. இவர் பேர் கலீமுங்க.
சரிங்க.
இவர் வந்து இவரும் நம்ம கிட்ட வந்து பொடி பால் குட்டியிலேருந்து நம்ம கிட்ட இருக்காரு.
ம்.
இவர் வந்து நம்ம தொடர்ந்து 2 வருஷம் ஷோ பிரைஸ் வின்னருங்க.
சரிங்க.
சக்தி காலேஜில் நடக்கிற வேளாண் திருவிழா வந்து ஷோ பிரைஸ் வின்னரு.
ஓஹோ.
நம்மளுக்கு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
இவரும் நம்ம சின்ன பால் குட்டியிலேருந்து எட்டு வந்து குட்டியிலேருந்தே நம்ம வளர்த்தி உருவாக்கின ஒரு பெரிய ஒரு ஆள், ஒரு அழகு நாய்.
சரிங்க. ஓ. இது என்ன பிரீடு என்ன?
இது வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா இருசல்னு சொல்லுவாங்க, இருசல் பிறவின்னு சொல்லுவாங்க.
இருக்கு. ஆ. ம் ம்.
இது வந்து நம்ம மயிலம்பாடியும் நாட்டுக்கிடம், அந்த அதுல ஒரு இருசல், அது ஒரு கலர், இது ஒரு இருசல் கலர். போஸ், ஆமாங்க, கேப்டன் போஸ் மாதிரி நம்ம போஸுங்க அவரு.
ஓ, சரி
அவர் வந்து 2 பல் குட்டியில நம்ம கிட்ட வந்தாரு.
சரி சரி.
பல பல பெரிய பெரிய கிடாக்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தவர்.
ம்.
நம்ம கிட்ட வந்து இன்னைக்கு ஒரு ஜாம்பவானா உட்கார்ந்துருக்காருங்க.
சரி.
அவரு இருசல் தானுங்க. இவர் வந்து வெளிச்சிங்க. ஒரு ரேர் கலருனா காரணம் என்னன்னா, இந்த வெளிச்சியில பொறுத்த அளவுக்கு கண்ணு கொம்பு வந்து கருப்பா வராது, ஒயிட்ல தான் விழுகும்.
சரி சரி.
ஆனா இவர் வந்து வெளிச்சியில வந்து இந்த கால் கொலாம்பும் கொம்பு வந்து கருப்பா விழுந்த வெளிச்சி இவர் ஒருத்தர்.
ஓ,
ரேர் ஸ்பீசிஸ். எங்கேயுமே அதிகமாக தமிழ்நாட்டுக்குள்ள இந்த மாதிரி நிறம் கிடையாது.
கிடையாது.
ஒரு 100ல ஒரு 2 கடா 3 கடா இந்த மாதிரி ஒரு இந்த குட்டியிலேயே வந்து நம்ம இந்த கலருக்கு வேண்டி இந்த கொம்புக்கு வேண்டி தான் நம்ம இந்த குட்டியை எடுத்து வளர்த்துனதுங்க.
சரி சரி.
ஒரு ரேர் கலரு. இவருக்கும் வந்து இப்போ குட்டி 2 பல் தான் ஆச்சுங்க. சின்ன குட்டி தான் அவரு.
ஹேர் முடியெல்லாம் வந்து கட் பண்றது வந்து எப்படி?
இது கட் பண்றதுக்கு ஒரு நியூ ரீசன் இருக்கு. கெடாக்களை கட் பண்றதுக்கு காரணமே வந்து இந்த எடுக்கிற ஃபுட்டு வந்து இந்த ஹேர் எடுத்துக்க கூடாது, அந்த ஹேர்ல இருந்து உடம்புக்கு போகணும்.
சரி சரி.
ப்ளஸ் எடுக்கிற ஃபுட்டு பூராமே உடம்புக்கு போகணுங்கிற காரணம் மட்டுமே தான். பாவா கன்சவலைம்பா. இவர் நம்ம எடுத்துட்டு வந்த ஒரு ஸ்டோரிங்க. பக்ரீத் டைம்ல ஒருத்தர் எடுத்து வந்து வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து இவரை நம்ம எப்படியாவது ஒரு நாட்டுக்கடா, பழைய நாட்டுக்கடா, ஒரிஜினல் நாட்டுக்கடா, இவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறனால அவங்ககிட்ட பேசி பல போராட்டத்துக்கு அப்புறம் எட்டு வந்து நம்ம வச்சிருக்கோம்னா ஒரு அழகுலேயே ஒரு சிறந்தவர்.
நாட்டுக்கடை. சரிங்க.
இதுதான் வந்து நம்ம விபி ஃபார்ம்ஸ்ல முத முதல்ல உருவான ஒரு குட்டி, பால் குட்டியில எடுத்துட்டு வந்து ஒரு கெடாயை உருவான கெடாங்க. இது நம்ம ஷெட்டுக்கு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி, ராஜா அப்படிங்கிற கடை. இது நம்ம ஷெட்டு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி, குழந்தை மாதிரி இந்த கடை அந்த ஷெட்ல.
சரி சரிங்க. இது எத்தனை வயசாச்சு இதுக்கு?
ஒரு அவனுக்கு ஒரு 3 வயசு இருக்குங்க.
3 வயசு இருக்கு.
குட்டி பால் குட்டியில 3 வயசு இருக்கும்.
சரி சரி சரி. இது இங்கே கட்டுத்தரையிலேயே கட்டி வச்சிருக்கீங்க.
கட்டியே தான் இருப்பானுங்க. டைமுக்கு சாப்பாடு மட்டும் வச்சுக்குவாங்க. அவன் பாரு கட்டுத்தரையிலே இருந்துக்குவானுங்க.
இது என்ன கலருங்க? அது கருவா.
இது வந்து கருவாம்பாங்க, கருவா.
என்ன வெரைட்டி வந்து?
இது வந்து நாட்டுக்கெடாவும் குரம்பையும் இருபிறப்பா இருசல் பிறவிங்க. ஆமாங்க. இது வந்து நாட்டுக்கடாவும் இருசல் பிறவில, ஆனா வந்து நாட்டுக்கடா டைப்ல இருக்கும். குட்டி கலர் எல்லாமே நாட்டுக்கடா டைப்ல தான். வெங்கால் கருவாம்பாங்க.
ஆனா அந்த உடம்பெல்லாம் பாத்தீங்கன்னா குரம்ப மாதிரி
குரம்ப டைப்ல பிறப்புல இருக்கும். நாட்டுக்கடா கெடா வந்து நாட்டுக்கடாவில் ஆடு நாட்டுக்கடா ஆட்டுல வந்து பழனி சைட்ல வந்து அது அதிகமாக ஃபேமஸ். குட்டியில இருந்து மதுரையில இருந்து எட்டு வந்து இவருக்கு கிட்டத்தட்ட 6 பல் அந்த ஸ்டேஜ்ல இருக்கா அப்படிங்க. ஆனா வந்து பால் குடிக்கிற குட்டியில இருந்து எட்டு வந்து நம்ம கடுத்தரையில வளர்ந்த குட்டி, ஓன் வளர்ப்புங்க.
சரி.
அது பெரிய தட்டம் நம்ம சொந்த குட்டியா எடுத்து வளர்க்கணும் குட்டிங்க. இது பேர் கிட்டு. பேர் மாரி. நம்ம செட்டில் வந்து மூத்த கிடா. எந்த கெடாமே இவரை வந்து எந்த வெளியே போனாலுமே இவரை பார்த்துட்டு இவர்கிட்ட ஆசை தொட்டு சாமி கும்பிட்டு தான் வெளியே கூட்டிகிட்டு போவாங்க. எந்த கடா போனாலுமே. இவர் வந்து நம்ம செட்டோட மூத்தவர்.
இதான் ஃபர்ஸ்ட் வாங்குறது பெரிய கடை.
ஃபஸ்ட்டு வாங்கின பெரிய கடை. நம்ம செம்பிலி கடையில் ஃபஸ்ட்டு நான் ஆசைப்பட்டு வாங்கின பெரிய கடை. இது வந்து எட்டையாவர சவள முறைங்க.
சரி சரி. இப்போ இவ்வளவு நேரம் நீங்க இந்த செம்மறி நாட்டுக்கடாவை எப்படி வளர்த்துறீங்க, அதை எவ்வளவு ஆர்வமா நீங்க வளர்த்திருக்கீங்க, அதனுடைய பராமரிப்பு பத்தி எங்களுக்கு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க.
இருப்பாங்க.
உங்களுடைய அந்த சிறப்பான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
வணக்கங்க.
வணக்கம்.
விழாக்கள் வந்து ஒவ்வொரு விழாக்கள்லயுமே எவ்வளவு சிறப்பா அது பிரைஸ் வாங்கியிருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.